சரியோ? முதலாவது அவளோட போனை வந்து அந்த புள்ள வந்து என்ன செய்யணும்னு சொன்னா போனையும் மாத்தி அந்த போனை யூஸ் பண்ணக்கூடாது, போனையும் மாத்தி நம்பரையும் மாத்தணும். அப்படி நம்பரையும் போனும் மாத்த இல்லையோ, உங்களை ஆல்ரெடி அந்த புள்ளைண்ட வீடியோக்கள், புள்ளைண்ட போன்ல இருக்கிற அனைத்து விஷயங்களும் அவங்களோட கம்ப்யூட்டர்ல இருக்கு. இப்ப விளங்குதா? அவங்க வந்து அப்பப்ப ஒரு த்ரெட்டனிங் மாதிரி, ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி, கார்ட் அட்டாக் கொடுக்குற மாதிரி சில தகவல்களை ரிலீஸ் ஆக்குவாங்க. ஆனால் இவளின் போன்ல இருக்கிற அனைத்து விஷயங்களும் தான் அவங்க ரிலீஸ் ஆக்குவாங்க. இதுதான் உண்மை. ஆனா நான் இப்ப ஒரு ஓப்பன் சேலஞ்ச் விடுறேன். ஊழல் அழிப்பு அணி வன்னிக்கு நான் ஒரு ஓப்பன் சேலஞ்ச் விடுறேன். இவளுடைய அந்தரங்க படங்கள் என்னட்ட இருக்கு, இவள் பலரோட படுத்த வீடியோ போட்டோஸ் என்னட்ட இருக்கு. நான் ரிலீஸ் பண்ணுவேன் என்னுடைய ஐடியில. தனி மனித ஒழுக்கத்தோட பயணித்த ஒரு பெண், sankavi மாதிரி பெண்ணை, ஒரு ஈழத்தின் கண்களா விளங்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளர் மேல உங்களை பற்றி பேசிய ஒரே காரணத்துக்காக நீ அவளை தனி மனித தாக்குதல் நீங்க மூன்று பேரும் சேர்ந்து செய்வீங்கள் என்றால், அந்த குடும்பத்தையும் அவளையும் இந்த உலகத் தமிழர்கள் முன்னாடி கேவலப்படுத்துவீர்களாக இருந்தால், ஈழன் நிஷான் ஒரு விஷயத்துல தலையிட்டுட்டான் என்று சொன்னா அதுக்கு பேர் அட்ரஸே கிடையாது. அந்த ஆளுக்கு அட்ரஸே கிடையாது. அர்ச்சுனா, உனக்கு தமிழ் அடியான் மூன்று பேருக்கும் அட்ரஸே நீ இருக்காது. நான் சொல்றதான் செய்வன், சொல்லாதேன் செய்வன். உன்னுடைய நிர்வாண போட்டோ நான் இறக்குவேன் என்னுடைய ஐடியில. நீ எத்தனை ஆம்பளையோட எந்தெந்த கோட்டல்ல இருந்த நீ என்ற முன்னாள் காதலன் மட்டுமல்ல, பல ஆம்பளைகளோட நீ ஒண்டா இருந்த போட்டோக்கள் என் கையில இப்ப இருக்கு. ஓப்பன் சேலஞ்சா சொல்றேன். அடேய், உங்களுக்கு மட்டும்தான் பெண்களை சீரழிக்க தெரியுமா? நீங்கள் யாழ்ப்பாணத்து பெண்ணுங்களை சீரழிக்கிறதுக்கு துணிஞ்சீங்கன்னு சொன்னால் உனக்கு இவள் மேல வெறிதானே அர்ச்சுனாக்கு, இவளுக்காகத்தானே கோப்பையால தூக்கி அடிச்ச நீ ஒருத்தனுக்கு. இவளை பற்றி காய்ச்சா இந்த ஓடுகாலி நாய் உன்னோட சேர்ந்து கொக்கேன் அடிக்கிறாள், பார்ல இருந்து தண்ணி அடிக்கிறவள், இவளுக்கு எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கு. இப்படிப்பட்ட கேவலங்கட்ட நாய்க்காக இந்த நாய எங்களுடைய யாழ் மண்ணில வீரம் விளைந்த கலாச்சாரம் மிக்க பண்பு மிக்க மண்ணில இவளை முதலமைச்சர் ஆக்கணும் என்றதுக்காக இந்த வலைத்தளங்கள்ல சோசியல் மீடியாவில மிகப்பெரிய அளவுல மக்கள் ஆதரவை பெற்ற ஒரு சில நபர்களை குறிவைத்து தாக்குவதற்காக மட்டுமே நீ வந்து அந்த ஐடியை ஓபன் பண்ணி, மாற்று கருத்து இல்ல, நீ வந்து மக்களுடைய ஆதரவை பெறணும் என்றதுக்காக ஒரு ஃபேக் ஐடியை ஓபன் பண்ணி நான் பேஸ்புக்ல இல்லைன்றதால நீ தப்பிட்ட.
நான் டிக்டாக்ல இருக்கிறேன். ஆனால் டிக்டாக்லயும் இதே வேலையைத்தான் ஆக்கள் செய்வாங்க. ஒரு ஃபேக் ஐடியை ஓபன் பண்ணி மக்களுக்கு நல்ல விடயங்களை சொல்றது மாதிரி காட்டி, உண்மை தகவல்களை மேற்கொள்ற மாதிரி காட்டி, அந்த பேக்கேடி சார்ந்தவர்களை கேவலப்படுத்தாது ஒப்பசிட்டா தங்களுக்கு எதிர்ப்பானவர்களை மட்டும் பதிவிட்டு அவன் என்ன செய்வான் என்று சொன்னா, ஒரு ஃபேக் ஐடியை திறந்து உரிமையாளன் மில்லியன் கணக்கில் பலவாஸ் வச்சிருப்பான். அவன் வந்து ஷேர் பண்ணுவான், தன் ஐடியில போட்டு கவலைக்கிடம் மாதிரி காட்டிக்கொள்வான், தான் அனுதாபப்படுற மாதிரி காட்டிக்கொள்வான். அடே, நீயே ஒரு பேக்கடியை திறந்து பலவாஸ் இல்லாத பேக்கடியை திறந்துட்டு பலவாஸ் கூடின உன்னிட ஐடியில போட்டு ஒரு பெண்ணை அழுகிற மாதிரி சிம்பத்தி கிரியேட் பண்ணி ஒரு மோஜிய போட்டு உன்னுடைய ஐடியில ஷேர் பண்ணதுக்கு காரணம் உன்னிட்ட இருக்கிற அனைத்து பலவசும் அந்த தகவலை பார்க்கணும். அந்த ஊழல் ஒழிப்பு அணி வன்னி என்ற அந்த பேக் ஐடியை வந்து உன்னிட்ட இருக்கிற பலவஸ் அவ்வளவு பேரையும் கொண்டு அந்த ஐடிக்கு சேர்த்து அதுக்கு பலவச கொடுக்கணும் என்று சொல்லி குறுகிய 3 மாத காலத்துக்குள் உன்னுடைய ஐடியில ஷேர் பண்ணப்பட்ட ஒரே காரணத்துக்காக 32,000 பலவச கொடுத்து அந்த ஃபேக் ஐடிய ஒரு நல்ல ஐடி மாதிரி வளர்த்து வச்சிருக்க மக்கள் முன்னிலையில் அந்த ஐடியில போடக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உண்மை என்று மக்களை நம்புற மாதிரி நீ செயல்பட்டு இந்த பெண்ணுக்காயும் சமூகத்துல வேலை செய்யற அந்த பெண்ணுக்காயும் SK கிருஷ்ணாக்காகவும் DK கார்த்திக்காகவும் இன்னும் இந்த சமூக வலைத்தளத்துல யாரெல்லாம் அர்ச்சனாக்கும் MPPக்கும் எதிரானவர்கள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ எத்தனை பேருக்கும் எதிராக செயல்படக்கூடிய ஐடி ஃபேக் ஐடியாக திறக்கப்பட்டதுதான் அது. இந்த ஃபேக் ஐடி சைபர் இதுல போய் நீங்க சைபர் புள்ளிங்ல போய் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணினாலும் இது அனுராவும் இதுக்கு ஆதரவா இருக்கிறான், MPP ஆதரவா இருக்கிறதால கடைசி வரைக்கும் அந்த பேஸ்புக் வந்து முடக்கப்பட மாட்டாது. ஏனென்று சொன்னால் MPP உறுப்பினர்கள் அமைச்சர் அனுரா உட்பட அனைத்து பேரும் இதுக்கு ஆதரவா இருக்கிறாங்க. சோ ஈழன் நிசான் ஆகிய நான் சொல்றது என்னன்னு சொன்னா வடிவா கேட்டுக்கொள்ளுங்க. முதல் வேலை sankavi வந்து உங்களுடைய போன் நம்பரையும் போனையும் மாத்துங்க. ரெண்டாவது, மானமுள்ள ஈனமுள்ள தமிழர்கள் நான் சொல்ற கருத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. இது வந்து உண்மையிலேயே அர்ச்சனாவாலையும் கௌசல்யாவாலையும் தமிழ் அடியானாலையும் ஆபரேட் பண்ணி கொண்டிருக்கிற, அதாவது MPPக்கு எதிராக, அர்ச்சனாக்கு எதிராக, கௌசல்யாக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்களை ஒழித்து கட்டுவதற்காக மட்டுமே ஓபன் பண்ணப்பட்ட ஃபேக் ஐடி. அந்த ஃபேக் ஐடியில வரும் சில சம்பவங்களை எடுத்து பாருங்க. MPP உறுப்பினர்களை பற்றி ஒரு வார்த்தை பேசப்பட மாட்டாது, அனுராவை பற்றி ஒரு வார்த்தை பேசப்பட மாட்டாது, கையாலாவாத இளங்குமரன் கீச்சிட்டவாயன் பெண்ணியனை பற்றி ஒரு வார்த்தை பேசப்பட்டாது.
ரஜீவனை பற்றி ஒரு வார்த்தை பேசப்படாது. எம்பிபியில கையாளாத எவனை பற்றியும் பேச மாட்டாங்க. அர்ஜுனா பற்றியும் கௌசல்யா பற்றியும் பேசப்பட மாட்டாது. அதுக்கு மாறாக புகழ்ந்துதான் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த ஐடி திறக்கப்பட்டது மக்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்ட ஐடி. மக்களுக்கு யாரெல்லாம் நல்ல ஒரு பெயரோட இருக்கிறோமோ இந்த சமூக வலைத்தளத்துல தான் ஒரு 3 மாத குறுகிய காலத்துக்கு மக்களுடைய ஆதரவை பற்றி எப்படி எம்பி ஆயினானோ அதே மாதிரி இன்னும் ஒரு நபருக்கும் அந்த சந்தர்ப்பம் உருவாகலாம் என்ற பயத்துல இவர்களெல்லாம் தேர்தலில் நிற்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு இருக்கு. இவர்கள் நின்றால் தன்னுடைய வீழ்ச்சியா அது அமையும். கௌசல்யா முதலமைச்சர் ஆகாம போகலாம், தான் முதலமைச்சர் ஆகாம போகலாம். இந்த பெண் SK Krishna, DK Karthik, DK Karthik and இவன் பல தகவல்களை உண்மை தகவல்களை போட்டாலும் குறிவச்சு ஓபன் பண்ணப்பட்டது மக்களுடைய ஆதரவை திரட்டுவதற்காகத்தான் பல உண்மை சம்பவங்களை போட்டு. ஆனால் அந்த உண்மை சம்பவங்களுக்குள்ள எம்பிபி உறுப்பினர்களா இருக்க மாட்டாங்க. எம்பிபி 3 எம்பி மேர் அமைச்சர் அனுரகுமாரா, அர்ச்சனா, இவள் இந்த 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 6 பேற்ற பேரும் கடைசி வரைக்கும் அவங்க கவனமா போட மாட்டாங்க. சோ என்னுடைய அன்பான தமிழ் சொந்தங்களே, நீங்கள் இன்றைக்கு செய்யப்பட வேண்டிய முதல் வேலை 32,000 பலவஸ் மானமுள்ள ஈனமுள்ள தமிழர்கள் அன்பலோ பண்ணணும் அந்த ஐடியா. இதுதான் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை. இன்றைக்கு தம்பி வணக்கம்.
வணக்கம் அண்ணா, வணக்கம் அண்ணா.
தம்பி, அந்த ஊழல் அழிப்பு அணி வன்னி என்ற ஒரு ஐடி இருக்குதானே?
ஓ தெரியும் அண்ணா. அவரோ
அந்த ஐடியா ஆப்ரேட் பண்றது வந்து இவன் போன்ல பயங்கர குட்கார அர்ச்சனா தான் தமிழ் அடியான் தான் ஆப்ரேட் பண்றானா?
அர்ச்சனா அண்ணா. ஆ கன்ஃபார்ம் அண்ணா.
அண்ணன் சும்மா சொல்லுவேனா?
ஓ சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் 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 அண்ணா, சூப்பர்.
கன்ஃபார்ம் ஆதாரங்களோட விடலாம், பிரச்சனை இல்ல. போ பாருங்க, தமிழ் அடியான் தான் ஆப்ரேட் பண்றான்.
ம்
அர்ச்சனாக்கும் கௌசல்யாக்கும் எதிராக செயல்படுறது, எம்பிபிக்கு எதிராக செயல்படுற அனைத்து பேரையும் தூக்கி போட்டு மிதிக்கும் அந்த ஐடி. ஏனெண்டா இன்றைக்கு எம்பிபியோட ஒரு டீல் ஒன்று பண்ணிட்டான் இவன் அர்ச்சனா.
ம் ம் ம்
ஒரு காலத்துல மைந்தியோட எப்படி சாணக்கியன் இருந்தானோ, ஒரு காலத்துல தெரிந்தான் 5 வருஷத்துக்கு முதல் மைந்தியோட எப்படி சாணக்கியன் செயல்பட்டு கொண்டிருந்தானோ அதே மாதிரி தான் இன்றைக்கு அர்ச்சனா அனுராவோட இருக்கான்.
ம் ம் ம்
அதாவது நீங்க ஒரு காலத்துல பாத்திருப்பீங்க, கொட்டி அவன சிங்களவன் சொல்லுவான் கொட்டி அண்டு, இவன் சொல்லுவான் பல்லாண்டு நாயன்னு சொல்லுவான், பேசுவான்.
ம்
பயங்கர ஆக்ரோஷ சண்டையா நடக்கும்.
ம் ம் ம்
ஆனா திரைக்கு பின்னால கட் கேமராக்கு பின்னால பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க இல்ல.
ம் ம். பயங்கர ஃப்ரெண்ட்ஷிப்பு, மறைமுக நட்பு.
அதேதான் இன்று நடந்துருக்கு. எப்பெல்லாம் அவன் விழுந்து கிடக்குறானோ அப்பெல்லாம் தலைவற்ற பேரை சொல்லுவான்.
தலைவெட்டி பேர் எடுத்து மக்கள் ஆதரவு திரட்டுறாண்ணா.
வேதோ வேணா பிரபாகரன் அடி தெரியுமா, பூனேரி அடியை பற்றி தெரியுமா உனக்கு, அந்த அடியை பற்றி தெரியுமான்னு காய்ப்பான். விளங்குதானே
கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா. மற்ற அந்த அர்ச்சுனா தான் அந்த வன்னி ஊழல் அணி அந்த இதை உருவாக்கினக்கான அந்த அதுலயே போட்டிருக்கேன் பாத்துட்டீங்களா? பொறுங்க வாரம்
தம்பி? நான் சொல்றேனே, ஒரு ஃபேக் ஐடியா திறந்துட்டு சரியோ, நான் ஒரு உதாரணத்தை சொல்றேன், டிக்டாக்க சொல்லித்தாரேன். நீங்க ஒரு ஃபேக் ஐடியா திறந்துட்டு சரிதானே, ஆறு வணக்கம்.
ஓ வணக்கம் நிஷாந்த். வணக்கம். நான் பருத்தித்துறையிலேருந்து கேட்குறேன்.
ஓ, ஒரு தகவல் மக்களை சொல்லி போடுவார். ஒரு தகவல், ஒரு நிமிஷம் தாங்கய்யா.
ஆமாம், ஓகே ஓகே.
அதாவது நாம் வந்து ஒரு ஃபேக் ஐடியா திறந்து போட்டு என்னட்ட ஒரு 30,000 40,000 பலவாஸ் இருக்குண்டா, டிக்டாக்ல ஒரு ஃபேக் ஐடியா திறந்துட்டு அந்த ஃபேக் ஐடிக்கு 0 பலவாஸ். நான் என்ன செய்யறேன், அதுல ஒரு பிரபல்யமான ஆள், யாழ்ப்பாணத்துல பிரபல்யமான ஆளை பற்றி ஒன்றை போட்டுட்டு எந்த ஐடியில வந்து தூக்கி போடுறேன். ஐயோ இவ்வளவு கேவலமா போட்டிருக்கேன் அழுகுற மாதிரி ஒரு மோஜியை போட்டு போட்டு விடுறேன். அப்ப என்ன செய்வாங்க, என்னட்ட இருக்கிற 30,000 பலவாசம் ஓடி போய் அந்த ஐடிக்கு வந்து பார்ப்பாங்க. அப்ப அங்க பலவாஸ் கூடும். அதுக்குள்ள போட்டிருக்கிற வேற வேற தகவல்களை பார்த்துட்டு ஓகே இவன் நல்ல இன்ஃபர்மேஷனோட போடுறானே என்று சொல்லி அர்ஜுனா தான் அந்த அந்த ஊழல் அழிப்பு அணி வன்னி என்ற அந்த